கூடிய பெண்ணுக்கு வந்து தனக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நபர் வேணும், அவர் அடிச்சாலும் சரி திட்டுனாலும் சரி அப்படின்னு ஒரு பெண் விரும்பும். ஸோ அந்த பெண்ணுக்கு இந்த சூரியனை கேரக்டரா இருக்கக்கூடிய ஒரு நபரை திருமணம் செஞ்சு வைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்ப இங்க பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவ் எப்படி மாறும், நெகட்டிவ் எப்படி மாறும் அப்படிங்கிறது வரக்கூடிய நபர்களுக்கு நம்ம சேர்த்துறதை பொறுத்து இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த சூரியனே இன்னும் மோசமான நெகட்டிவா மாறும். எப்ப மாறும்னா, இது வந்து செவ்வாயோட சேரும் போதும் கேதுவோட சேரும் போதும் என்ன ஆகும்னா, சூரியன் செவ்வாயோட சேர்ந்து இருக்கும் போதும் கேதுவோட சம்பந்தப்பட்டிருக்கும் போதும், அது மட்டும் இல்ல இந்த சூரியன் செவ்வாயோட வீட்டில் இருக்கும் போதும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும் போதும், இது நட்சத்திரம், இது சேர்க்கை, இது நட்சத்திரம் பிளஸ் ராசி. ஸோ இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சூரியனோட செவ்வாய் கேது நட்சத்திரத்தோடைய ராசியுடைய தொடர்பு இருக்கும்போது அவங்க வெறுமனே அந்த அதிகாரத்தை மட்டும் இல்ல, இந்த பொருள் ஏன் இங்க வச்ச, இது ஏன் அங்க இருக்கு, வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு அரகண்டா தான் உள்ள வருவாப்புல. ஸோ எந்த பெண்ணுமே வரக்கூடிய பெண்ணு ஏதோ ஒரு வேலை செஞ்சிருப்பாங்க, டயர்ட்ல இருப்பாங்க, அவங்களும் வேலைக்கு போயிருப்பாங்க. அப்போ வரும்போது ஒரு ஆண் வந்து உள்ள வரும்போதே அதிகார போதனையிலையோ ஆணவமோடையோ பிரச்சனையோடு உள்ள வரும்போது என்ன ஆகும்னா, அந்த பொண்ணு எந்த பொண்ணுமே இந்த நபரை விரும்ப மாட்டாப்ல, எந்த பொண்ணுமே இந்த நபரை விரும்ப மாட்டாப்ல. இந்த பொண்ணையும் இந்த ஆணையும் ஒருத்தர் சகித்து கொண்டு வாழ்வாங்க. ஸோ அந்த ஜாதகத்தை தான் இந்த நபருக்கு சூஸ் பண்ணும். அதை லாஸ்ட் சீசன்ல அதை பார்த்துருவோம். இந்த ஆளையும் ஒரு பொண்ணு சகிச்சுட்டு காலையில போகும்போதும் உனக்கு அறிவே இல்லைன்னு திட்டிட்டு போகும், ஃபோன் பண்ணியும் திட்டும், டிஃபன் என்ன வச்சிருக்கிற, அது மூடி கூட வைக்கலையா அப்படின்னு கூட கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்பாங்க, வந்து திட்டுவாங்க. மற்றவங்க கிட்ட தன்னை மனைவியை மட்டமாவும் தான் உயர்ந்தவனாகவும் எங்கேயுமே தனக்கு மரியாதை வேணுங்கிற ஒரு கேரக்டர்லயே இந்த ஆண் செயல்படுவாங்க முழுக்க முழுக்க. ஸோ இந்த ஆணுக்கும் இந்த ஆணுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த ஆண் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது சூரியனோட செவ்வாய் சேர்ந்துருந்துச்சுன்னா இன்னும் அந்த அரகன்சி அதிகமாகும். ஆர்கியூ பண்றது, வாக்குவாதங்கள் பண்றது, சண்டை போடுறது. கேதுவோட சேர்ந்து இருக்கும்போது என்னன்னா, இயல்பாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகார போதனையோட சேர்ந்து வெறுப்பு. ஒரு தடவை ஏதாவது ஆப்போசிட்ல ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நபரோட இனிமே வாழ்க்கையில எங்கூட பேசாத, மூஞ்சில முழிக்காத. யாரெல்லாம் மூஞ்சில முழிக்காதுன்னு சொல்லுவாங்கன்னா, சூரியனோட கேது, சூரியனோட செவ்வாய் கேது நட்சத்திரத்தில் இருக்கிறது இந்த கிரக தொடர்பு. ஸோ இதோட வலுவை விட இதோட வலு ஜாஸ்திங்க. இது 100% வேலை செய்யும், இது 50% வேலை செய்யும். இதோட பர்சன்டேஜ்.
சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் சூரியன் கேது சேர்க்கையும் ஒரு மாதிரி விளைவும். சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்துல கேது நட்சத்திரத்துல செவ்வாய் ராசியில இருக்கிறது 50% வேல்யூவா இருக்கு, இது 100% வேல்யூவா இருக்கும். அப்போ ஒரு நபருக்கு சூரியனோட குணாதிசயம் இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னா லக்கணத்தோட சம்பந்தப்பட்டிருக்கும். லக்கணத்தோட முதல் கோளா சூரியன் சம்பந்தப்படும். லக்கணத்தோட நிறைய கோள்கள் சம்பந்தப்பட்டாலும் நம்ம சிஸ்டத்துல தெரியும், நம்ம சிஸ்டம் ஆல்ரெடி ஃபாலோ பண்றவங்களுக்கு எல்லாமே தெரியும். லக்கணம் 3 கோள்களோட சம்பந்தப்பட்டாலும் முதல்ல தொடர்பு கொள்ற கோள் யாரோ அவங்க சூரியனோட இருக்கிறது தான் லக்கணத்தோட தொடர்பு, அல்லது ஜீவகாரணனோட தொடர்பு, அல்லது லக்னாதிபதியோட தொடர்பு இந்த சூரியனுக்கு இருக்கும் பட்சத்தில் அவங்க சூரியனோட ஆதிக்கமாகவோ சூரியனோட குணாதிசயமாகவோ அந்த பர்டிகுலர் நபர் மாறிடுறார். ஸோ இப்போ இந்த நபர் வந்து இயல்பா வந்து அடுத்த கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சந்திரனோட சுக்கிரனோட குருவோட புதனோட சம்பந்தப்படுறார். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் தன்னையும் அதிகாரமா வைத்துக்கொண்டு தன்னை சார்ந்து இருந்துக்கொள்ள தேவைப்படுற இடத்துல அதிகாரமாகவும் சூழலுக்கு நாணல் மாற வளைஞ்சு என்ன பண்றது, மற்றவங்களுக்கும் மதிப்பு கொடுத்து வாழக்கூடிய நபராக மாறிடுவார். இப்போ ஒன்னாவது வீட்டோட சூரியன் சம்பந்தப்பட்டு அதுக்கடுத்து சூரியன் சந்திரனோட சுக்கிரனோட குருவோட புதனோட சம்பந்தப்படுறார், அல்லது இவங்க வீட்டுல போய் சூரியன் இருக்கிறார் அப்படின்னா அவர் தன்னுடைய அதிகாரத்தையும் தன் செல்ஃப் கான்பிடன்டையும் விட்டு கொடுக்க மாட்டாரு. அதுக்காக தன்னுடைய எல்லா இடத்துலையும் போய் பிரகடனப்படுத்திட்டு இருக்க மாட்டார். என்னை மதிச்சாதான் உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டார். எனக்கு தேவையான இடத்துல என் மதிப்பை தேடிக்குவேன், உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்க தேடிக்கோங்கன்னு பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய கேரக்டரா இவர் செயல்படுவார். ஸோ இந்த நபருக்கு பிரச்சனையே கிடையாது. இது வந்து வெரி பாசிட்டிவான தொடர்பு. இதுக்கப்புறமா ராகு வருவார் இல்லைங்க. இந்த ராகு என்ன பண்ணுவார்னா மோசம்னு சொல்லிட முடியாது. இதே 5 குடை சூரியனா இருந்து ராகு சம்பந்தப்பட்டா இன்னும் நல்ல எமோஷனலா கிரியேட் பண்ணிடுவார். 6 குடையவனா இருந்தா இருக்குலேயே மோசமான சூரியனை மாத்தி விட்டுருவார். 8 குடை சூரியனா இருந்தா வேகமா இவர் என்னவா இருக்காரோ அதையே எக்ஸ்ட்ராபுலேஷன் பண்றதா இவரோட வேலையே. நம்ம முதல்லயே ஒரு சார்ட் போட்டோம் பாத்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை இருந்துச்சு. சந்திரன் ராகு சேர்க்கை. இப்போ அந்த பொண்ணு கணவனோட வாழ்றதே அதிசயம். கேது 7ல இருக்கா. ஆனா கணவனுடைய அக்கா பையனை தன்னோட கொண்டு வந்து தன் மகளும் படிக்கிறாங்க, மகளை விட ஒரு 10 வருஷம் சீனியரா இருந்தாலும் இவங்க பையனையும் படிக்க வச்சு வேலை வாங்க வச்சு கல்யாணம் பண்ண வைக்கிற வரைக்கும் சகிப்புத்தன்மையோட ஒரு பெண் அந்த ஃபேமிலியும் அட்ஜஸ்ட் பண்ணி போகுது அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன்னா அது சந்திரன் என்ன பண்ணுது, ராகு என்ன பண்ணுது, வேகமா எக்ஸ்ட்ராபுலேஷன் பண்ணுது. அது எதை எக்ஸ்ட்ராபுலேஷன் பண்ணுதுன்னா 5ஆம் பாவத்தோட 3ஓட எக்ஸ்ட்ராபுலேஷன் தான் பண்ணுது.
அப்ப இன்னும் கருணை, இன்னும் அன்பு, இன்னும் மோஸ்டான பாதுகாப்பு சிந்தனை. ஸோ யாரையுமே மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச மாட்டாங்க, யாரையுமே வந்து நெகட்டிவா சொல்லக்கூடிய சூழல் அங்க வரவே வராது. ஸோ அப்போ அதுக்கு மேஜரான விஷயம் அப்படிங்கிறது இந்த கிரக காரகத்துவத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருக்கு. அப்போ இந்த ராகு என்ன பண்றாரு, சூரியன் பிறப்பில் என்ன தன்மையில் இருக்கிறாரோ அதை பொறுத்தும், ராகு பிறப்பில் எந்த பாவத்தில் இருக்கிறானோ அதை பொறுத்தும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது இப்ப யார் பாக்கி இருக்காங்க? சனி. அப்ப சூரியன் சனி சேர்க்க அவருக்கு இருக்கு. அவரு சூரியனோட குணாதிசயத்தை வாங்கியிருக்காரு, ஆனா அவர் சனியோட சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா அப்ப ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணுவாருன்னா அதிகாரத்தை செலுத்த ட்ரை பண்ணுவாரு. ஆப்போசிட்ல எதிர்ப்பு வருது அப்படின்னா தன்னோட அதிகாரத்தை விட்டு கொடுத்துருவாரு. அல்லது இவரு தான் என்ன பண்ணுவாரு, அதிகாரத்தையும் பண்ணுவாரு, நான் அதிகாரத்தை பண்ணிட்டு அழுகவும் செய்வார். பலவீனமான மனநிலைக்கும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப லக்கணத்துல சூரியன் இருக்கு அப்படின்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம கற்பனை பண்றது தப்பு. அப்போ அவர் இருக்கிற வீடு, அவர் என்ன ஆதிபத்தியம், அவர் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறார், அதை பொறுத்து தான் அந்த சூரியன் இவ்வளவு ரோலை நமக்கு செயல்படுத்துவார். அப்போ பொதுவா சூரியன் அப்படிங்கிறது திருமணத்துக்கு ஒரு உகந்த காரகத்துவங்கள் இல்லைனாலும் நல்ல ஒரு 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 அன்பில், அதாவது அன்பை எதிர்பார்க்காத ஒரு பாதுகாப்பையும் நல்ல ஒரு வாழ்க்கை சூழலை உருவாக்கி தரக்கூடிய ஒரு கணவன் வேணும் அப்படிங்கிற பெண்ணுக்கு கட்டாயம் பாசிட்டிவா இருக்கக்கூடிய சூரியனை நம்ம சேர்த்துறது தவறு கிடையாது. ஸோ அதை நம்ம அடுத்தடுத்த முதல்ல இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்ட்ல யாருக்காவது கன்ஃபியூஸ் இருக்கா? இந்த அண்டர்ஸ்டாண்ட்ல உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஸா இருக்கா சார்?
இல்ல, பாசிட்டிவான சூரியன் சொன்னீங்க.
ஆமா, ஓகே, சரி.
அது மட்டும் எப்படி அண்டர்ஸ்டாண்ட்?
இப்ப சூரியன் வந்து, இப்ப சூரியனோட காரகத்துவத்துல உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லை.
இல்ல.
சூரியனோட காரகத்துவம் நம்ம என்ன பார்த்திருக்கோம்? அவங்க வந்து அதிகாரமா இருப்பாங்க.
டாமினேட்.
அரசனுக்கூட வேலை என்னன்னா நாட்டை பாதுகாக்கிறது, நாட்டு மக்கள் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்றது. ஸோ இதுதான் அவங்க அரசனோட வேலை. ஸோ இந்த ரோல் வந்து என்ன ஆகும்னா இன்னொரு நபரோட அடாப்ட் ஆகுது. திருமண வாழ்க்கைங்கிறது என்னன்னா give and take policy. So விட்டு கொடுக்கறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது. அப்பதான் என்ன ஆகும், குடும்பம் முன்னேற்றம். இதுக்கு சூரியனோட காரகத்துவம் வீக்கு. ஆனா பாதுகாப்பா வச்சுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு வீடு வாங்கி தரதில்ல, தேவையான பொருட்கள் குழந்தைக்கு வாங்கி தரதில்ல, யாருக்கும் அந்த கொடுக்கக்கூடிய மனப்பான்மையில எங்கேயும் அதுல இல்லை. ஸோ இவங்களை வந்து முதன்மைப்படுத்திட்டா அந்த நபரை எங்கேயும் எந்த இடத்துலையும் பிரச்சனை இவர் பண்ண மாட்டார். ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சூரியன் வந்து பாசிட்டிவா வேலை செய்யறதுக்கு சந்திரனோட சேர்ந்திருக்காரு. சூரியன் பிளஸ் சந்திரன், சூரியன் பிளஸ் சுக்கிரன், சூரியன் பிளஸ் குரு, சூரியன் பிளஸ் புதன், இவங்களோட சேர்ந்து இருக்கிறாருன்னா அவர் பாசிட்டிவா மாறுவார். ஸோ தன்னோட அதிகாரத்தையும் செய்வாரு, மற்றவங்களோட உணர்வுகளும் புரிஞ்சுட்டு பேலன்ஸ் பண்ணிடுவார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, ஓகே நீ போ, எனக்கு மதிப்பு இல்லைன்னா பரவாயில்ல நீ போ. இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு சூரியன் செவ்வாய் கேது சேர்க்கைன்னா, என்னை மதிக்காத இடத்துல உனக்கு எதுக்கு வேலை, உங்க அம்மா வீட்டுக்கு நீ போக கூடாது, எனக்கே மதிப்பு இல்லை உனக்கு எதுக்கு வேலை. இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரே சூரியன் தான், ஆனா இங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்றாரு. அதுக்கு காரணம் சூரியனோட சேர்க்கை தான் இம்பார்ட்டன்ட். வெறுமனே ஒரு கிரகம் மட்டும் முழுமையா செயல்படாது. எப்பவுமே ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருக்கும், ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும், ஏதோ ஒரு ராசியில் இருக்கும். அப்ப சூரியன் வந்து ஒரு ராசியில் இருக்கும்போது செவ்வாயோட ராசியில கேதோட நட்சத்திரத்துல இருக்கிறார். எப்ப மேசத்துல இருப்பாரா?
ம்.
மேஷத்துல செவ்வாயோட வீடு, கேதோட நட்சத்திரத்துல சூரியன் இருக்காருன்னா அந்த சூரியன் லக்கணத்தோட தொடர்பு கொள்றாரு. அல்லது ஜீவகாரகன்னா தெரியுமில்ல, ஜீவகாரகன்னா குரு, சுக்கிரன், நாடி ஜோதிடம்.
சரி. ஓகே.
நாடி ஜோதிடம் தெரியுங்களா?
இல்ல, வீடியோஸ் பார்த்து தான் கேட்டா தெரியும்.
ஓகே, நாடி ஜோதிடத்துல குரு சுக்கிரன் அந்த மாதிரி இருப்பாங்க. குரு வந்து ஆணுக்கும் சுக்கிரன் வந்து பெண்ணுக்கும் இருக்கும். ஸோ அந்த கிரகத்தோட சூரியன் தொடர்பு கொண்டு இருந்துச்சுன்னா அந்த நபர் சூரியனோட ஆதிக்கம் பெற்றவராக மாறிடுவார். தன்னுடைய குணாதிசயத்துல சூரியனோட ஆதிக்கம் தான் அவருக்கு இருக்கு, அதிகாரமா இருப்பாரு, இந்த மாதிரி இருப்பார்.
சரி.
அப்போ இந்த சூரியன் செவ்வாயோட தொடர்பு கொள்ளும் போதும் கேதோட தொடர்பு கொள்ளும் போதும் இந்த சூரியனோட நட்சத்திரத்துல அல்லது செவ்வாய் கேதோட நட்சத்திரத்துல அல்லது செவ்வாயோட வீட்டுல இருக்கும்போது சூரியன் நெகட்டிவாக மாறுகிறார்.
ஓகே.
இப்ப மோர் அதிக அதிக ஆணவத்தையும் பலத்தையும் எதிர்பாலினத்துல செலுத்தக்கூடிய தயாரான நிலைக்கு மாறிடுவார்.
ம்.
இவர் வந்து எதிர்பாலினத்துக்கும் மதிப்பு தருவாரு, தன்னோட இடத்தை விட்டு தராம எதிர்பாலினத்துக்கும் மதிப்பு தருவார். புரிஞ்சுங்களா?
ஓகே.
இப்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா?
ஆ.
வேற ஏதாவது பிளானட் இருக்கா? எல்லாமே வந்துருச்சுல.
ம்.
அப்ப இது சூரியன் தான் இதுல நமக்கு இந்த இடத்துல முக்கியமான விஷயங்க.